தை பட்டத்தில் போட்ட விதை, அதாவது ஜனவரி மாதம் நான் போட்ட சிவப்பு வெண்டை விதைகள் எந்த அளவுக்கு வளர்ந்து நல்ல காய்களை கொடுத்துருக்கு அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் பாபு ஆர்கானிக் கார்டன் அப்படிங்கிறவர்கிட்ட தான் நான் இந்த சிவப்பு வெண்டை விதைகளை ஆர்டர் பண்ணியிருந்தேன். வெண்டை விதைகள் இருபது ரூபாய் தான். ஒரு சின்ன கவரில் நேர்த்தியான விதைகளை அனுப்பி வச்சுருந்தாரு. கிட்டத்தட்ட அதில் ஒரு பதினஞ்சு இருபது விதை கிட்ட இருந்துச்சுங்க. விதைகளை நான் ஒரு தாராளமான பெரிய க்ரோ பேக்கில் விதைச்சி வெட்டியிருந்தேங்க. கிட்டத்தட்ட அதில் அஞ்சு செடிகள் வளர்ந்து வந்துச்சு. அதில் ரெண்டு செடி இறந்து போயிடுச்சு. மூன்று செடி மட்டும்தான் நல்லா வளர்ந்துருக்குங்க. ஜனவரி மாதம் விதைச்ச விதைகள் இப்போது ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி, கிட்டத்தட்ட மூன்றரை மாதம். பாருங்க, செடிகள் என்னமோ ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்குது. ஆனால் நிறைய பூக்களும் பிஞ்சுகளும் நிறைய வளர்ந்துருக்குங்க. கிட்டத்தட்ட நான் ரெண்டு வாட்டி இதில் அறுவடை பண்ணியாச்சு. ஒரு பத்து பதினஞ்சு காய்கள் கிட்ட பறிச்சிட்டேன். ஒரு பத்து நாளாக காய்களை நான் அறுவடை பண்ணாமல் விட்டதுனால காய்கள் எல்லாம் முதிர்ந்து போயிடுச்சு. காய்களை அறுவடை பண்ணுறத நெக்ஸ்ட்டு கண்டினியூ வீடியோவில் பார்க்கலாம். Thank you.